கச்சேரியில் வேட்பு மனு தாக்கல் செய்கின்ற போது நான் நினைக்கின்றேன், இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர், முஸ்லீம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே இடத்தில் சந்தித்த போது நிழற்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நிழற்படங்களை வைத்துக்கொண்டு ஒப்பந்தம் செய்ததாக ஒரு தவறான கருத்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் ச பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் அவ்வப்போது சந்திப்போம், கையிலாக கொடுப்போம், தோளில் தட்டி போட்டு வருவோம். இந்த விடயத்தெல்லாம் வைத்துக்கொண்டு சில வேளைகளில் தவறான வதந்திகளை பரப்புகின்ற ஒரு செயல்பாடு இருக்கின்றது. நிச்சயமாக சொல்லுகின்றேன், அவ்வாறான தமிழரசு கட்சியும் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியும் ஒப்பந்த ரீதியாக எதுவும் செய்யவில்லை. இது வெறுமனே ஒரு வதந்தியான ஒரு செயல்பாடாக தான் நான் பார்க்கின்றேன். அது நிழற்படம் என்பது கதைக்கின்ற போது, கையிலாக கொடுக்கின்ற போது சில புரளிகளை ஏற்படுத்துவதற்காக படங்களை பிடித்து போடுவார்கள். அது படம்தான் ஒழிய அது எந்த விதமான அர்த்தமும் உள்ள ஒரு விடயம் அல்ல.
பட்டலந்த பகுதியில் பல்வேறு வகையான கருத்துக்களும் தகவல்களும் சாட்சிகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. இது தொடர்பில் உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
பட்டலந்த சித்திரவதை முகாம் என்பது உண்மையில் நடைபெற்ற ஒரு விடயம் என்பதற்குரிய ஆதாரம் இப்போது பேச்சுக்களிலும் பதிவுகளிலும் வந்துவிட்டன. ஆகவே அதற்குரிய நடவடிக்கைக்கு உரிய முன்னாயத்தமாக வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடைபெற இருக்கின்றது. அந்த விவாதத்தில் நாங்களும் கலந்து கொள்ள இருக்கின்றோம். ஆகவே பட்டலந்தையில் சிங்கள இளைஞர்கள், ஜேவிபி இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள், தலைகளாக கட்டி அடிக்கப்பட்டார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. அதே போன்று எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்தில் இந்த வேலைகளை செய்தவர்கள் மட்டக்களப்புக்கு வந்து தொண்ணூறாம் ஆண்டு பிரச்சனைக்கு பிறகு இதே போன்ற சித்திரவதைகள் கரநீராறு முகாமாக இருக்கலாம், அல்லது கல்லடியாக இருக்கலாம், மற்றும் மொரக்கட்டாஞ்சேனை, நாவலடி, கொண்டவட்டவான், சத்துருக்கொண்டான் போன்ற பல கிராமங்களில் சித்திரவதைகளும் கொலைகளும் பாலியல் பலாத்காரங்களும் தாராளமாக நடந்திருக்கின்றன. சத்துருக்கொண்டானை எடுத்துக்கொண்டால் ஒரே நாளில் சுற்றி வளைப்பு செய்து கொக்குவில், சத்துருக்கொண்டான், பனிச்சியடி, பிள்ளையாரடி போன்ற கிராமங்களை சேர்ந்த நூற்றி எண்பத்தி ஆறு அப்பாவி தமிழ் மக்களை, அதிலும் குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், நடக்க முடியாதவர்கள், இவர்களை எல்லாம் அள்ளி கொண்டு சென்று சத்துருக்கொண்டான் அந்த முகாமில் அன்று இரவு படுகொலை செய்து, அதிலும் குழந்தை பிள்ளைகளை சொல்லுவார்கள், அங்கிருந்து தப்பி வந்த ஒரு இளைஞன் சொன்ன சாட்சியத்தின்படி வளைந்து இருந்த முந்திரிகை மரத்தின் மீது அப்படியே குழந்தைகளை வைத்து கத்திகளால் துண்டு துண்டுகளாக வெட்டி போட்டதை அவர் கண்டிருக்கின்றார். இப்படியெல்லாம் படு மோசமான பாவகரமான செயல்கள் சத்துருக்கொண்டான் முகாமில் மட்டுமல்ல, கிழக்கு பல்கலைக்கழகத்திலும் நூற்றி எண்பதுக்கு மேற்பட்டவர்கள் அவ்வாறு ஏற்றிச் செல்லப்பட்டு நாவலடி முகாமில் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே பட்டலந்தை முகாம் மட்டுமல்ல, கிழக்கு வடக்குகளில் நிறைய இந்த படை முகாம்களில் இப்படிப்பட்ட சித்திரவதைகள் நடந்திருக்கின்றன. எனவே அதற்குரிய நடவடிக்கைகளையும் இந்த அரசாங்கம் செய்தால்தான் அவர்களை நாங்கள் சமத்துவவாதிகள் என்று சொல்வோம். அவர்கள் சமத்துவவாதி என்றால் சட்டத்தின் முன்னிலையில் சிங்களவர், தமிழர், முஸ்லிம்கள், பரங்கியர், மலாயர் எல்லோரும் சமன். ஆகவே சட்டத்தின் மூலமாக அப்பாவிகளை பாதுகாக்க வேண்டியதும் குற்றம் செய்தவர்களை தண்டிக்க வேண்டியதும் அரசின் கடமை. ஆகவே பட்டலந்தை முகாம் நியாயத்தின் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது போன்று வடக்கு கிழக்கில் உள்ள முகாம்களில் நடந்த நடைபெற்ற அனைத்து சித்திரவதைகளும் படுகொலைகளும் காணாமல் ஆக்கியதும் சந்திக்கு வர வேண்டும், வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அதனை நாங்கள் பாராளுமன்றத்தில் பிரதிபலித்துக் கொண்டே இருப்போம்.
முன்னைய அரசாங்க காலத்தில் சட்டவிரோதமாக முறையற்ற வகையில் கையகப்படுத்தப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டம் திருத்தம் ஒன்றை பாராளுமன்றத்தில் இந்த புதிய அரசாங்கம் கொண்டு வ- வரப்போவதாக தெரிவித்திருக்கிறது. அஹ் இந்த சட்டம் அஹ், குறித்து உங்களோட ப- நிலைப்பாடு எப்படி இருக்கு?
ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம், சொத்துக்களை கள்ளத்தனமாக கபடத்தனமாக கொள்ளையடித்து சேர்த்தவர்கள் உண்மையில் அந்த சட்டவிரோதமான சொத்துக்கள் அரசினால் கையேற்கப்படுவதையும் ஏழை மக்களுக்கு அந்த சொத்துக்கள் பிரித்து வழங்கப்பட வேண்டும். ஆகவே சட்டவிரோதமான சொத்து சேர்த்தவர்களை அரசாங்கம் கண்டறிந்து அவர்கள் சொத்துக்களை பறிமுதல் செய்து சாதாரண ஏழை மக்களுக்கு அந்த சொத்துக்களை, அதாவது காணியாக இருந்தால் அந்த காணிகளை ஏழை மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தால் இந்த அரசாங்கத்தை நாங்கள் உண்மையில் முற்போக்கான செயல் என்று நாங்கள் வரவேற்கக்கூடியதாக இருக்கும். பேச்சளவில் சொல்லாமல் செயலளவில் அந்த சட்ட மூலத்தை கொண்டு வந்து காணி கொள்ளையர்களாக இருக்கலாம் அல்லது மண் கொள்ளையர்களாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த விதமான கொள்ளைகளை செய்தாலும் அவர்களை சட்டத்தின் முன்னிலையில் கொண்டு வந்து சொத்துக்களை பறிமுதல் செய்து அதனை கஷ்டமான மக்களுக்கு கொடுத்தால் அது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கும். அந்த சட்ட மூலத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். வேற ஒன்றும் இல்லை. Thank you. இடத்தை வந்து.